ம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குட் மார்னிங். வாங்க போகலாம். தான் வரேன்.
ஐயா
இது நீங்கள் சொல்லுங்க.
ஓடலாம் அங்கே பார்த்து போங்க.
இது சேர் இருந்தால் போட்டு வெட்டிக்கலாம்.
சேர் எடுத்துக்கலாங்களா?
சேர் இருந்தால் வெட்டிக்கலாங்க.
ஏங்க சேர் இருந்தா மாமா என்னங்கிறாரு, நீங்க கவையில் இவ்வளோ தானே எப்படி
சொல்லு,
என்ன சொல்லு?
அது அழுங்கா தூக்கி கீழே விட்டுறலாம். அதாவது அப்படி எடுத்து இப்படி கீழே விட்டுருங்க. லைட்டாக தூக்குங்க.
தூக்கி விட்டு கொஞ்சம் இந்த பக்கம் வந்துருங்க.
எங்கே வருது?
டைட்டாக இருக்குது தங்கம்.
வராது.
அம்மா
ஓகே, கொஞ்சம் தரமான சேர் எடுத்துருவாங்க.
எங்கே போகிறீங்க?
சேர்.
இது சேர் எடுத்துட்டு வர போகிறேன்.
ஆ, இந்த எங்கள் வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு வாழைத்தார் ரொம்ப நாள் முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். ஸோ அதில் வந்துட்டு பச்சையாக இருந்தது. இந்த மேலே ரொம்ப பழைய வீடு, மேலே இருக்க ஓடெல்லாம் பார்த்திங்கன்னா எல்லாம் இப்படி இருக்குது. ஸோ இந்த வாழைத்தாரை எப்படி எடுக்கிறதுங்கிறது எங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. ஏன்னா பழம் நல்லா பழுத்துருச்சு. ஸோ பழுத்த தாராக இருக்கிறனால கீழே விட்டோம் அப்படின்னா விழுந்துடும். ஸோ இதுக்கு ஐடியா பண்ணுறதுக்கு அவர் வந்து சேர் எடுத்துகிட்டு போயிருக்காரு. ஸோ இதுதான் நாங்கள் சைல்ட்ஹுட்டில் இருந்த வீடு. இதுதான்,
ஆமாம் ஆமாம், இருந்து படுத்திருந்து இந்த மொட்டையில் தான்.
இங்கே தான் இருந்தோம். இப்போ எல்லாமே இப்படி ஆயிடுச்சு. பழம் அம்மா, இது என்ன பழம்
அது பூம்பழம்.
பாருங்க. விளக்கு வைக்கிறதுக்கு எப்படி வச்சு வீடு கட்டியிருக்காங்க அப்படின்னு. இப்போல்லாம் யாரும் இந்த மாதிரிலாம் வைக்கிறதில்ல. பட் அப்போல்லாம் இங்கே தான் ஒரு விளக்கு வைப்போம், சூப்பராக இருக்கும். இது வந்து வீட்டுக்கு சென்டராக இருக்கும்.
ஏங்க
பப்பி வந்துருச்சு. வாங்க வாங்க. என்ன காட்டுக்கு மருந்தடிக்கவா போகிறீங்க?
செல் எடுத்துருந்தீங்களா?
ஆ, எடுத்துட்டு வந்துட்டேன்.
அது வேற அங்க
காட்டுக்கு மருந்தடிக்க போகிற மாதிரி பின்னாடி மாட்டிக்கிட்டீங்க. சேரை உடைச்சிடாதீங்க, தாருக்கு டேமேஜ் ஆகக்கூடாது, சரியா?
இந்த பக்கம் அட இந்த பக்கம் வா.
ஏ போ, அந்தாண்ட போ, தள்ளு.
ம், கம் கம்.
ஏங்க தாரே விட்டாந்து மேலே ஓடுகிடு இது.
ம். ஏ இதெல்லாம் கிளியர் பண்ணு.
அந்த தார் எந்த வித டேமேஜும் இல்லாமல். ஆ, சேர் போட்டார் பெட்டுது பத்தியம்மா.
ஏங்க ஏங்க இது ஓட்ட மேலே பாருங்க, ஓட்ட பாருங்க.
ஆ அம்மாம்மா, நீ இந்த பக்கம் வந்துருமா.
நீங்க என்ன வந்துருங்க, அருவா கொடுங்க.
நான் வந்துடுறேன்.
அம்மா நீ இந்த பக்கம் வந்துரு.
ஓடு மேலே தான், அதுதான் பையன். அந்த தார் போனா கூட போயிட்டு போகுது.
அம்மா இல்லை இல்லை, அது கரெக்டாக டக்குன்னு செருப்பு போட்டுட்டு மேலே ஏறி இருக்கலாம்ல.
இது
ஏன் அது இருந்துட்டு போது விடுங்க. மேலே எட்டாதான் இருக்குதுல்ல, அதுக்கு தான் நான் என்னங்கிறேன்னா அந்த பக்கம் போய் வெட்டி விடுறேன், அப்படியே பிடிச்சிங்க வளர்ந்துரும்.
மரத்தையா?
ஆனா ஓடுக்குது மேலே தள்ளி இது விழுந்துச்சுன்னா என்ன பண்றது?
அம்மா இல்லைம்மா, டக்குன்னு உழுவாதும்மா.
உழுவதா?
இல்லைன்னா இவர் இதை டச் பண்ணதுக்கு நேரம் விழுந்திருக்கும்ல.
இல்லைங்களா?
ஆ
இன்னும் கொஞ்சம் இழுக்கு முடியுமா? இழுத்தா வருதான்னு பாருங்க. லைட்டா இழுங்க.
ஆ பார்த்து.
ஓடு ஓடு வந்துடுது.
அம்மா நீ இந்த பக்கம் வந்துரு.
நான் வந்துடுறேன். லைட்டா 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 கொஞ்சம் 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 கொஞ்சம்
ஆ எப்படி வேணா இழுங்க.
இழுக்கலாம். ஓட்டில் படக்கூடாது இல்லை. ஆ ஆ ஆ அவ்வளோதான் அவ்வளோதான்.
ஆ அவ்வளோதான்.
ஆ ஓகே போதுங்க.
சூப்பர்.
கொடுங்க.
ஓடு டச்.
இதுக்கு தான் கேசவராஜன் வேணுங்கிறது. நான் அப்பவே இந்த ஐடியா தானே சொன்னேன்.
இந்த பக்கம் வந்துடுறீங்களா?
ஆமாம்மா, நீ அப்பயே சொல்லியிருக்க.
ஆமாம்மா இருமா.
இருங்க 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 இருங்க.
ஆ வாங்கிக்கோ வாங்கிக்கோ.
கொடுக்குறீங்க.
Super, fantastic, fabulous.
சொல்லிக்க.
இங்கே
ஒரு சீப்பழம் கொய்தவா? நாலஞ்சு பழம்
அது அங்கே கொண்டு போய் பார்த்துக்கோ.
நாலஞ்சு எல்லாம் பழத்துலேருந்து நாலு பழம் கிளி.
எல்லாம் பழுத்துடுச்சுல்ல. ஆ அப்படியே தார் வந்து கரெக்டாக வெட்டிட்டேன்னு அப்படியே பெருமை வேற இதில் வேற.
என்னடி அது என்ன அதுக்கு என்ன அமெரிக்கால போய் படிச்சுட்டு வரணுமா?
ஆ இங்கெல்லாம் வந்து மாடு ஆடு கட்டியிருந்த கட்டுத்தரையாக இருந்துச்சு. இப்போ எப்படி இருக்கு?
பார்த்து கீரை.
ஆ எந்த மரம்னு பார்த்து வெட்டுங்க. இது பாருங்க புளிய மரம். இந்த புளிய மரத்துக்கு ஒரு 50-60 வருஷம் இருக்கும்.
ஏ இங்க ஒரு தார் இருக்க மாட்டிருக்கு.
பெரிய தாரா?
அது இந்த வீட்லயே தான் கிடக்குது.
எங்க?
அந்த பக்கம் சாஞ்சு கிடக்குது.
வாவ், இங்கே பாருங்க, சூப்பர், நல்லா இருக்கும்.
இது இங்க வந்து பாரு, இங்க ஒரு தார்.
ம் இங்க இங்க ஒரு தார் இருக்கு.
இதை கொஞ்சம் ரெண்டா வெட்டி விட்டுருந்துங்க. ஒரு அரை மரத்தை கரெக்டாக வெட்டி.
அம்மா இந்த தார் வந்து நீங்க பார்த்துட்டே இருக்கணும்.
ஆமா.
பப்பி கம்.
அப்படி அப்படி அந்த ஆட்டுக்கு அப்படியே பாருங்க பாருங்க.
வரலையா?
நீங்க அருவல் கொடுங்க, நான் தார் நத்திட்டு வரட்டுமா?
இல்லை நீங்க ரெண்டு பேரும் முடிச்சோம்.
வாசல்லே வைங்க.
ஏங்க அந்த செக்கோட சேர்த்து வைங்க அங்க. ஏமா போன்.